தலைமையேற்றிருக்கிற எங்களுடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களையும், முன்னிலையேற்றிருக்கிற தோழர்கள் பிற அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் சுரேஷ் கோடலால் அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகத்துடைய பொறுப்பாளர் தோழர்கள் ஆ. வெங்கடேசன், மு. சு. கண்மணி, வ. தமிழ் பிரபாகரன், திராவிடர் கழக தோழர்கள் மு. சேகர், மலர்மன்னன், இளவரசி சங்கர், வி.சி. வில்வம், ஞா. ஆரோக்கியராஜ், அண்ணா சரவணன் ஆகியோரையும் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், நெருப்பாற்றில் நீந்தி கரையேறி வெற்றி கண்ட நம் இனத்தவர் ஆற்றல்மிகு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்களையும், மானமிகு ஐயா இனமரசு சத்யராஜ் அவர்களையும், பிற அமைப்புடைய தலைவர் பேராசிரியர் நரேந்திர நாயக் அவர்களையும், என்னாலும் எங்களை வழிநடத்துகின்ற எங்களுடைய பிரதமர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களையும், நன்றியுரை ஆற்றிருக்கின்ற தோழர்களையும், வருகை தந்திருக்கிற திராவிடர் கழக பகுத்தறிவாளர் கழக அனைத்து திராவிட இயக்க தோழர்களையும் பொதுமக்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாணமிகு ஐயா கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் தொடக்க உரையை வழங்குகிறார்கள்.
அகில இந்திய பகுத்தறிவாளர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய 13வது மாநாட்டினுடைய நிறைவு நிகழ்ச்சியை தலைமை வகிக்கக்கூடிய தமிழ்நாடு பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவரும் புறா அமைப்பினுடைய துணைத் தலைவருமான மாணமிகு தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு அடுத்து உரையாற்றி இருக்கக்கூடிய மேலாள் அமைச்சரும் முன்னாளும் பகுத்தறிவு சுயமரியாதை வீரருமான நாடாளுமன்ற உறுப்பினர் மாணமிகு ராஜா அவர்களே, நமது இளவரசு சத்யராஜ் அவர்களே, நிறைவுரை வழங்கியிருக்கக்கூடிய தமிழ் தலைவர் கழகத் தலைவர் ஆசிரியர் அவர்களே, 17 மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, பொறுப்பாளர்களே, கழக நண்பர்களே, அனைவருக்கும் அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 2 நாட்களாக பெரியார் நூற்றாண்டு கல்வி வளாகத்தில் அமைப்பினுடைய 13வது மாநாடு நடைபெற்றது. 17 மாநிலங்களிலிருந்தும் அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் தோழர்கள் வருகை சிறப்பான கருத்தரங்குகள், ஆய்வுகள் நடைபெற்றன. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பல்வேறு மாநிலங்களிலும் வருகின்ற தோழர்கள் தமிழ்நாட்டிலே எந்த அளவிற்கு விழிப்புணர்ச்சி இருக்கிறது என்று பார்த்து வியந்து போனார்கள். அதற்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில்தான் தந்தை பெரியார் பகுத்தறிவு பாலவன் தோன்றினார். அவருடைய வீச்சுதான் தமிழ்நாட்டிலே ஒரு மக்கள் இயக்கமாக இருக்கிறது. மற்ற மற்ற பகுதிகளிலே பல சிந்தனையாளர்கள் தோன்றியிருக்கலாம், கருத்துக்களை கூறியிருக்கலாம். ஆனால் பகுத்தறிவு கருத்துக்களை ஒரு மக்கள் இயக்கமாக நடத்தப்பட்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை பெரியார் என்பதை 17 மாநிலங்களிலும் வந்திருக்கின்ற தோழர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த தினம் பகுத்தறிவு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பாமர மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, படித்தவர்கள் மத்தியிலும் கூட இந்த கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம்தான் இருக்கிறது. படித்திருக்கிறார்களே, அவர்கள் பகுத்தறிவாளர்கள் இல்லையா என்று கேட்கலாம். படிப்பு என்பது வேறு, பகுத்தறிவு வேறு என்பதுதான் யதார்த்தமான நிலைமையாக இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் 1970ஆம் ஆண்டு சென்னையிலே அன்றைய பாலர் அரங்கத்தில், இன்றைக்கு கலைவாணர் அரங்கத்தில் பகுத்தறிவாளர் கழகத்தை தொடங்கி வைத்து ஒரு கருத்தை சொன்னார். இன்றைக்கு தான் நான் மனிதர்களின் கழகத்தை தொடங்கி வைக்கிறேன் என்றார். அதற்கு என்ன காரணம் என்றால், மனிதன் என்றாலே பகுத்தறிவாளிதான். ஆனால் இதுவரை அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை யாரும் ஏற்படுத்தவில்லை என்றால், இப்பொழுதுதான் ஏற்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய பொருள் இன்றைக்கு மனிதனுடைய கழகத்தை நான் துவக்கி வைக்கிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் எடுத்துச் சொன்னார்கள். 1000 ரூபாய் நன்கொடை கொடுத்து இந்த பகுத்தறிவாளர் கழகத்தை தந்தை பெரியார் தொடங்கி வைத்தார் என்பது முக்கியமான வரலாறு. இந்த பகுத்தறிவாளர் கழகத்திலே மிகப்பெரிய அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்களாம் பொறுப்பாளராக இருந்தார்கள். சட்டமன்றத்தினுடைய செயலாளராக சி.டி. நடராஜன் அவர்கள் தலைவராக இருந்தார்கள். தலைமை செயலாளராக இருந்த இளைஞர் அவர்கள் துணைத் தலைவராக இருந்தார். ஏ பத்மநாபன் அவர்கள் பின்னாலே மிசோரம் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த ஏ பத்மநாபன் அவர்கள் இன்றைக்கு 97 வயதிலும் சென்னையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னாலே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த மோகன் அவர்கள் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய துணைத் தலைவராக இருந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே பகுத்தறிவாளர் கழகம் என்பது ஏதோ அதிகாரிகள் மற்றும் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, ஒரு மக்கள் இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுத்தறிவு சிந்தனைகள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. இன்றைக்கு தொலைக்காட்சிகள், விஞ்ஞான கருவிகள் இவையெல்லாம் இயங்குகின்றன என்றாலும் கூட நடைமுறையை பார்க்கின்ற பொழுது விஞ்ஞான கருவிகள் மூலமாக அஞ்ஞான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் இன்றைக்கு எந்த நிறத்திலே உடை அணியலாம், எந்த நிறத்திலே மோதிரம் அணியலாம் என்பது உட்பட காலையில் ஆரம்பித்து இரவு தூங்குகின்ற வரை மூட நம்பிக்கைகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுக்கும் இந்த விஞ்ஞான கருவி எந்த கடவுள் சக்தியாலும் ஆன்மீகத்தாலும் உண்டாக்கப்பட்ட அல்ல, மனிதனுடைய சிந்தனையாலே பகுத்தறிவு வளர்ச்சியினாலே உண்டாக்கப்பட்டதுதான் இந்த கருவிகள். ஆனால் அந்த கருவிகளை, அந்த விஞ்ஞான கருவிகளை அஞ்ஞானத்திற்கு பயன்படுத்துகின்ற ஒரு அறிவு நாணயமற்ற தன்மை நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மக்கள் மத்தியிலே இந்த பகுத்தறிவு கருத்துக்களை பரப்ப வேண்டிய கடமை மிக அடிப்படையான கடமையாக இருக்கிறது. அந்த அளவிலே இந்த 11வது மாநாடு பல வகையிலும் ஊக்குவிக்கக்கூடிய, மக்கள் மத்தியிலே சிந்தனை எழுப்பக்கூடிய ஒரு மாநாடு. புதுவையில் தான் இங்கு வந்திருக்கிறார்கள் என்றாலும் இங்கே தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த பகுத்தறிவு சிந்தனைகளையும் அந்தந்த மாநிலங்களிலே கொண்டு செல்ல வேண்டும், பரப்ப வேண்டும். படித்தவர்கள் மத்தியிலும் பாமரர்கள் மத்தியிலும் எந்த வகையில் குறிப்பாக இந்த மந்திரமா தந்திரமா என்ற நிகழ்ச்சியை கண்டிப்பாக ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திலும் நடத்த வேண்டும். இந்தியாவுடைய அரசு சட்டம் 51 AH சொல்லுகிறது, மக்கள் மத்தியிலே விஞ்ஞான மனப்பான்மையை உண்டாக்க வேண்டும், சீர்திருத்த முயற்சியை உண்டாக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதற்கு சரியான களம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது கல்விக்கூடங்கள் தான். கல்விக்கூடங்களிலே மந்திரமான தந்திரமான நிகழ்ச்சிகளை கொண்டு சென்றால், பகுத்தறிவாளர்கள் கொண்டு சென்றால் மாணவர் மத்தியிலே ஒரு புதிய சிந்தனை ஏற்படும். மாயாஜாலங்கள் என்று பொறுத்து சுரண்டுகின்ற, ஏமாற்றுகின்ற ஒரு தந்திரம் என்பதை மாணவ பருவத்திலேயே அவருக்கு எடுத்துச் சொல்ல என்பதை ஒரு கடமையாக கொள்ள வேண்டும் என்றும் பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கின்ற அந்த பிரதிநிதிகளை கேட்டு.